ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனயே நமஹ. ஸ்ரீ முதலியாண்டான் திருவடிகளே சரணம். நீளா துங்க ஸ்தனகிரி தடி சுப்தமுத்போத்திய கிருஷ்ணாம் பாரார்த்தியம் துவம் ஸ்வம் ஸ்ருதிசதசிரசித்தமத்யாபயந்தி ஸ்வோச்சிஷ்டாயாம் ஸ்ரஜனிகலிதம் யாபலாத் கிருத்ய புங்க்தே கோதாதஸ்யை நமைதமிதம் பூய ஏவாஸ்து பூயः. அன்னவயற் புதுவையாண்டாள் அரங்கற்குப் பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளை சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடியருளவல்ல பல்வளையாய் நாடினி வேங்கடவர்க்கென்னு விதியென்று இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. திருநாராயணபுரத்துச் செல்லைப்பிள்ளைக்கு மங்களாசாசனம் பண்ணும்படியான பாசுரம். ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால்சொரியும் வள்ளல் பெரும்பசுக்கள் ஆற்றப் படைத்தான் மகனே அறிவுராய் ஊற்றம் உடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலெழாய். மாற்றார் உனக்கு வழி தொலைந்துன் வாசற்கதை ஆற்றாது வந்து உன் அடிபணியுமா போலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்து ஏலோர் எம்பாவாய். ஏற்ற கலங்கள். இங்கு ஆச்சாரியன் உபதேசித்தவைகளை சாரதமமான அர்த்த விசேஷங்களை ஒன்று விடாமல் ஏற்ற அப்படின்னா, ஒரு பால் கறக்கிறது, அதுக்கு உரிய களத்துல கறக்கணும். இங்க ஞானப்பால் அதை கறக்கிறதுக்கு ஏற்றதான சிஷ்யர். அந்த சிஷ்யர் ஆச்சாரியன் உபதேசித்த அர்த்தங்களில் சாரதமமான ஒரு சத்தியான அர்த்தங்களை ஒன்று விடாமல் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் நிறைந்த சிஷ்யர்கள் ஸ்ரீ வைஷ்ணவர்கள். சொல்லார் தமிழ் ஒரு மூன்றும் சுருதிகள் நான்கும் எல்லை இல்லா அறநெறியாவும் என்கின்றபடி ஸ்ருதி ஸ்மிருதி இதிகாச புராணங்களை கொண்டு பரஸ்பர விரோதம் வராதபடி சமன்வயம் செய்யப்பட்ட அர்த்த விசேஷங்களை தான் ஏற்ற கலங்கள். அதுதான் சத்வாத்திரம் என்று அமுதனார் பட்டர் போன்றவர்களை குறித்து சொல்லக்கூடியதான ஏற்ற கலங்கள். ஏதோ ஆச்சாரியன் உபதேசித்தார் நாம் கேட்டோம் என்றது இல்லாமல் தான் பெற்ற உபதேசத்தை நன்கு அறிந்து எதற்கும் விரோதம் வராதபடி அதை எப்படி சமன்வயப்படுத்தி அர்த்தத்தை புரிந்து கொண்டு இதற்கு இது இதற்கு இது என்று ஒப்பிட்டு சொல்லக்கூடியதான பக்குவத்தை அடைந்த ஸ்ரீ வைஷ்ணவர்களே. அதிலே எதிர்பொங்கி மீதளிப்ப என்றால் உபதேசித்த ஆச்சாரியனே பொங்கி பூரிக்கும் அளவிற்கு அதிலுள்ள அர்த்த விசேஷங்களை பிரஸ்தாபித்து காட்டுவது. ஆச்சாரியன் சொல்லி கொடுத்தார் என்றால் சொல்லி கொடுத்தவற்றை பேசிற்றே பேசும் கிளி போல் அல்லாமல் அதுக்காக அதிக பிரசங்கமும் பண்ணாமல் அந்த இடத்தில் என்ன அன்வயம் வர வேண்டுமோ, எந்த அன்வயம் ரசமான அன்வயமாக இருக்குமோ அதை பொருத்தி பொருத்தமான இடத்தில் பொருத்தி கூறுகின்ற ஒரு ஸ்ரீ வைஷ்ணவர்கள். கேட்ட அர்த்தம் ரொம்ப சின்னதான அர்த்தமாய் இருந்தாலும் கூட அது கடலிலிருந்து வரக்கூடிய அலைகள் போல, பெரிய அலைகள் போல அப்படியே பொங்கி அது கேட்டவர்த்திலே சிறந்த அர்த்தங்களை அளிக்கணும். கூரத்தாழ்வான் சுவாமியிடத்திலே கேட்டவற்றை ஸ்ரீபாஷ்யம் எழுதும் பொழுது அவரே ஆச்சரியப்பட்டு அவரே மகிழும்படியாய் அவர் திருப்பி சாதித்து காட்டினமை இங்கே நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய விஷயம். மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள். சொன்னப்பட்ட அர்த்தத்தை அப்படியே அர்த்தத்தை மாற்றாமல் அதே அர்த்தம் வரும்படியாய், அதுவும் முன்னோர்கள் எந்த மொழியை மொழிந்திருக்கிறார்களோ, எந்த முறையில் சொல்லியிருக்கிறார்களோ தப்பாமல் கேட்டு அதை மாற்றாதே. சிஷ்யர்களிடத்தில் இருக்கும் அபிமானத்தை ஆச்சாரியரானவர் மாற்றாதே. சிஷ்யர்களுக்கு உபதேசம் பண்ணக்கூடியவரான ஆச்சாரியர் அந்த சிஷ்யரிடத்திலே ஒரு சிஷ்யனிடத்தில் இருந்து மற்றொரு சிஷ்யரிடத்தில் வாசி இல்லாமல் ஒருபோல அனைவரையும் பார்த்து அந்த சிஷ்யர்களிடத்தில் இருக்கக்கூடிய அபிமானத்தை மாற்றிக் கொள்ளாமல் இருக்கும் ஆச்சாரியர்களே. இங்கே பால் என்பது வெண்மையான ஒரு வஸ்து, ஹிதமான ஸ்ரீசுக்திகளை பொழியுமா போலே அந்த வெண்மையான வஸ்து ஆத்மாவை வெள்ளுயிராக்க வல்ல இந்த ஞானம் பாலை போன்றதான தூயதான ஒரு வஸ்து. இந்த பால் யார் வேண்டுமானாலும் பருகலாம், அதற்கு சர்வ அதிகாரம் உண்டு. இந்த ஞானமும் எல்லாருக்கும் இருக்கக்கூடியதான ஒன்று. அது பிரகாசிக்கிறதா மந்தித்திருக்கிறதா என்பதுதான் இங்கே விசாரம். பஞ்சமாபாய நிஷ்டையை பற்றுவதற்கு உரிய ஞானத்தை பொழியும் ஆச்சாரியரை குறிக்கக்கூடியதான சொல். பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் என்பது ஆச்சாரியர்களை குறிக்கக்கூடியதான ஒரு சொல். இது பால் என்பதற்கு, பால் சொரியும் என்பதற்கு ஹிதமான அர்த்த விசேஷங்களை கொண்ட இந்த ஜீவாத்மாவுடைய உஜ்ஜீவனத்திற்கு எது நல்லதோ அந்த நல்லவற்றை நம்மளுடைய புத்திக்கு எடுத்துக்கொண்டு செல்லக்கூடியவரான ஆச்சாரியன் ரொம்ப வள்ளல் பெரும் பசுக்களாய் இருக்கிறார்கள். எப்படி பசுக்கள் பஞ்சகவ்யத்தை அளிப்பது போல பஞ்சமாபோய நிஷ்டையை அனுஷ்டித்து காட்டி அந்த இதை போல தேவரீர் இருக்க வேண்டும் என்று இதற்கு எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடியவர்கள் நம் வடுகநம்பியை போலே. வடுகநம்பியானவர் தன்னுடைய ஆச்சாரியரான சுவாமி ராமானுஜரிடத்திலே எவ்வளவு ஆச்சாரிய பக்தி உண்டாகி இருந்தாரோ அந்த அளவிற்கான ஆச்சாரிய பக்தியோடே நாமும் இருக்க வேணும். எம்பெருமான் திருவடிகளில் பிரபத்தி செய்து திருத்த வேண்டும்படியான ஞான விஷயக்தரான அருளாள பெருமாள் எம்பெருமான் போல இருக்கக்கூடிய பெரும் பசுக்கள் தான் பெற்ற பேறு நாளூரானும் பெற வேண்டும் என்று திருவுள்ளம் பற்றின கூரத்தாழ்வான் போன்றதான அவர் வந்து இவாள்லாம் பெரும் பெரும் பசுக்கள்னா இந்த கூரத்தாழ்வானுடைய இந்த ஒரு செயல் மாத்திரத்துமே அவர் வள்ளல் பெரும் பசுக்கள் என்பதை எடுத்துக்காட்டும். இவர்கள் எல்லாம் பசுக்கள் என்றால் அவர் வள்ளல் பெரும் பசுக்கள்.
பெருமானிடத்தே, தேவ பெருமானிடத்தே தனக்கு நேத்திர சுவாதீனமின்மையை குறித்து அவனிடத்தே பிரார்த்திக்க சொல்லி நம் சுவாமி ராமானுஜர் திருவள்ளம் பற்றிருக்க நம் கூரத்தாழ்வான் அவ்விதம் செய்து அதனால் பிரீத்தியான, அதனால் உகந்த மனமுகந்த நம் தேவப்பெருமாள் கூரத்தாழ்வானிடத்தில் சாதியும் உமக்கு என்ன வேணும் என்று கேட்க, யான் பெற்ற பேறு நாலூரானுக்கும் கிட்டட்டும் என்றார். ஒருவேளை கிருமி கண்ட சோழனுக்கும் கிட்டட்டும் என்றிருந்தால் அந்த கிருமி கண்ட சோழனும் பிழைத்திருப்பான். அப்பேற்பட்டதான வள்ளல் பெரும் பசுக்களாய் இருந்தார்கள் அவர்கள். வடுக நம்பி அவர் நம்முடைய நம்பெருமாள் புறப்பாடின் போது சுவாமி எம்பெருமானாருக்காக ஏதோ ஒரு காரியத்தை உள்ளே செய்து கொண்டிருக்க சுவாமி எம்பெருமானார் கேட்கிறார், திருவீதியிலே எம்பெருமான் புறப்பட்டு எழுந்தருளி இருக்கிறான், தேவரீர் வெளியே வரவில்லையே என்று. அவர் சொல்றார், பெருமாள் வெளியில புறப்படுறார், சரி, அடியேனுடைய பெருமாளுக்கு திரு அமுது படைப்பதற்கு யார் இங்க இருக்கா? அடியேனுடைய பெருமாளுடைய நித்தியபடி அமுது செய்வதற்கு அடியேன் பெருமாள் அப்படின்னுட்டு இங்க சொல்றது யாரு அப்படின்னா நம் சுவாமியான ராமானுஜரை. இவர்தானே எனக்கு வசதி, அவருக்கு தானே நான் கைங்கரியம் பண்ணணும். அந்த பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ணறதுக்கு நிறைய பேர் இருக்கா, அடியேனுடைய சுவாமியான எம்பெருமானாருக்கு அடியேன் தான் கைங்கரியம் செய்ய வேண்டும் என்பது போல. இதிலே பஞ்சமாபாய நிஷ்டை, பஞ்சமோபாய நிஷ்டை என்றால் பிரபத்தி தான் பஞ்சமோபாய நிஷ்டை. 4 உபாயங்களிலே ஐந்தாவது உபாயமாக சொல்லக்கூடியதான பிரபத்தி. இங்க ஆற்றப்படைத்தான் மகனே அறிவுரா என்றால் 74 சிம்மாசனாதிபதிகளையும் இன்றளவும் அவர்களை நியமித்து இன்றளவும் அவர்கள் மூலமாக நமக்கு இந்த சம்பிரதாயத்தின் பகவானின் கைங்கரியத்தை அந்த 74 சிம்மாசனாதிபதிகளும் இன்றளவும் இப்போதுள்ள தலைமுறை அளவும் அவர்கள் கொண்டு சென்று கொண்டிருக்கின்ற அந்த கைங்கரியத்தை சொல்லுகிறது. நீ இந்த மண்ணகத்தே திருத்தி திருமகள் கேள்வனுக்கு ஆக்கிய பின் என் நெஞ்சில் பொருந்தப்படாது எம் ராமானுஜா மற்ற ஓர் பொய் பொருளே என்று ராமானுஜ நூற்று அந்தாதியிலே திருத்தி திருமகள் கேள்வனுக்கு அடிமையாக்குக என்று சொல்லியிருக்கிறார். நாம் நம்முடைய மனதை வேறு இடத்திலே செலுத்தாமல் பெருமாளுடைய கைங்கரியத்தை செலுத்தி அவனிடத்திலே கைங்கரியம் பண்ண போந்துவதற்கு நமக்கு ஆச்சாரியர் என்கின்ற கிருபாளு கை காட்டி விட வேண்டும். மகனே அறிவுராய் ஊற்றமுடையாய். மகனே என்றார் புத்திரனை போல பவ்யனாயும் சிஷ்யனை போல பரதந்திரனாயும் இருப்பவனே. பவ்யன் என்றால் ஒரு தந்தை சொன்னதை தனையன் செய்வான், நம் சக்கரவர்த்தி திருமகன் போலே. கிருஷ்ணன் சாந்தீபினி மகரிஷியிடத்தில் ஒரு சிஷ்யனாய் இருந்து குருவுக்கு அவர் கொடுக்க வேண்டிய குரு தட்சணையை எப்படி பரதந்திரனாய் இருந்து அனைத்து கைங்கரியங்களையும் செய்து அவன் அங்கே வித்தைகளை கற்று வந்து குரு தட்சணையும் கொடுத்தானோ அது போலே எதிராஜ சம்பத்குமாரனாகிய திருநாரணனுடைய எதிராஜ சம்பத்குமாரன் என்கின்ற திருநாராயணபுரத்து எம்பெருமான் இங்கே எம்பெருமானாருக்கு மகனாயானான். வாராய் செல்வப்பிள்ளாய் என்று கூப்பிடும்போது தன்னுடைய கஜ்ஜகால்கள் எல்லாம் ஒலிக்க, கஜ்ஜகளெல்லாம் ஒலிக்க, காலில் போட்டு கொண்டிருந்த தண்டை ஒலி எழுப்ப அங்கே ஜல் ஜல் என்று வந்து சுவாமி ராமானுஜரின் மடியில் ஆசையாய் வந்தமர்ந்தார். மகனே அறிவுராய், உணர்த்த வேண்டும். என்ன உணர வேண்டும்? கடாட்சிக்க வேண்டும். சபரி, விதுரர், ருஷுபத்னிகள் இப்படி இவர்களுக்கெல்லாம் தாமரை கண்ணினால் கடாட்சித்தாய் அல்லவா, அதுபோல எங்களை கடாட்சிக்க வேண்டும். இப்படி ஒவ்வொருத்தரையும் எப்படி குளிர கடாட்சித்தாயோ அந்த அளவிற்கு எங்களை எல்லாம் கடாட்சிக்க வேண்டும். ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில். ஊற்றமுடையாய் என்றால் பிரபல பிரமாண சித்தனே நாராயணுவாகம் மகாபுனிஷத் உத்தரானுவாகம் சுபாலோபனிஷத் இவற்றில் யார சொல்லியிருக்கு அப்படின்னா பெருமாளை. ஆஸ்ரிதருக்கு பண்ணின பிரதிஜையை மகாராஜர் உள்ளிட்டோர் விட வேண்டும் என்றாலும் விடாதே நின்று தலை கட்டுப்பவன் தான் தன்னுடைய பக்தருக்கு பண்ணி கொடுத்த சத்தியத்தை மீறாமல் என்ன வந்தாலும் அதிலிருந்து தள்ளி நிற்காமல் அதை பண்ணி முடிப்பவர். இப்படி உபநிஷதங்களிலே சொல்லப்பட்டதான அதிலே உயர்த்தி பறக்க பேசியதான எம்பெருமானின் திருக்கல்யாண குணத்திலே அன்வயித்து அதிலே ஆழங்கால் பட்டு அதிலே ஊற்றமுடையவராயிருப்பர், ஆசையுடையவராயிருப்பர். இன்னும் கற்றுக்கொள்ள வேண்டும், இன்னும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆசையோடு இருக்கக்கூடியவர் ஊற்றமுடையாய் பெரியாய். ஊற்றமுடையாய் பெரியாய், உறுதியான பிரமாணத்தில் சித்தமாயிருந்தவர் தான் ஊற்றமுடையாய். பிரமாணம் எது என்பதை அறிந்தவுடன் அதிலே உறுதியாயிருக்க வேண்டும். அதுதான் ஊற்று. ஊற்று என்றால் உறுதியோடு திடத்தோடு இருக்கக்கூடியது. பிரமாணங்களால் காண முன்னாத அந்த எம்பெருமான் பிரதிஜ்ஞா நிர்வாகத்துக்கு உரிய பலத்தை விட விஞ்சின பலமுடையவனை உலகில் தோற்றமாய் நின்ற எம்பெருமானான திருநாராயணனை காணாது கிளேசிக்க. திருநாராயண பெருமாள் இவர் கனவில் எழுந்தருளி கல்யாண சரசின் மேலை மூலையிலே செண்பகச் சோலைக்கு அருகே ஒரு மகிழ மரத்தில் தென்பக்கத்திலே திருத்துழாயின் கீழ் ஒரு புற்றுக்குள் நாம் இருக்கிறோம் என்று எம்பெருமானருக்கு காட்டிக் கொடுத்தார். அந்த எம்பெருமானார் அதை தன்னுடைய கனவிலே கண்டு நாரணனை கண்டேன், நாரணனை கண்டேன், திருநாரணனை கண்டேன் என்று பெருமாளை பாதாதி கேசவத்தோடு அனுபவித்து ஒரு நாயகம் என்ற திருவாய்மொழியை திருநாராயணனுக்கு சமர்ப்பித்தார்.
புற்றிலிருந்து உலகினில் தோன்றியவன் அந்த திருநாராயணபுரம் எம்பெருமான். அதனால் பெரியாய் சுடரே ஸ்ரீஷம் நமாமி சிரசா யதுசைல தீபம் என்று திருநாராயணன் யதுசைல தீபமானவன். சுடர் என்றால் தீபம், அவன் யதுசைல தீபம். திருநாராயணபுரம் எம்பெருமான் யதுசைல தீபமாயிருப்பான். நம்மாழ்வார் ஒரு தீபம், நம்முடைய உடையவர் ஒரு தீபம். எதிகளுக்கெல்லாம் முதலாக இருக்கக்கூடியவர், எதிரிகளுக்கெல்லாம் சிம்மமாயிருக்கக்கூடியவர், லோகதிவாகரனாய் இருக்கக்கூடியவர், அவரும் சுடராய் இருக்கக்கூடியவர். ஆஸ்ரித ரக்ஷணம் கிட்ட இருக்க அர்ச்சித ரக்ஷண சிந்தனையை பண்ணலாமா? ஆஸ்ரிதர்களுக்கு ரக்ஷணம் பண்ணுவதற்காகவே அவன் இங்கே இருக்க, அதை விடுத்து என்றோ நடந்த கதைகளை நினைத்து கொண்டு, அவனுடைய விபவ அவதாரங்களை நினைத்து கொண்டு அதிலே தூங்கிக் கொண்டிருக்கலாம், பகவத்குண அனுபவத்தை பண்ணி கொண்டிருக்கலாமோ? துயிலெழா எழுந்திருங்கோள் துயிலெழார் மாற்றார் ஆசிரித விரோதிகள் தன் ஸ்வரூபத்தை உணராதவர்கள், அதாவது இந்திரன், உருத்ரன், காகாசுரன் போன்றவர்கள் எல்லாரும் தங்களுடைய ஸ்வரூபம் என்னவென்று உணராதவர்கள். அவர்களெல்லாம் நமக்கு விரோதிகள். இந்திரனுக்கு எப்பொழுதும் தன்னுடைய பதவியின் மேலேயே ஆசை. காகாசுரன் சீதை மேலே போய் ஆசைப்பட்டான், அவள் லோக மாதா. இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பித்து பிடித்து கொண்டிருக்கின்றனர். அவர்கள் நமக்கு விரோதிகள், உனக்கு வழி துணைந்து உன்னிடம் தோற்றுவிட்டு வந்திருக்கின்றனர், அவர்களுடைய வலிமையை இழந்திருக்கின்றனர். உன் வாசற் கண் வந்து, உன் வாசலில் வந்து உன் அடி பணியுமா போலே. எல்லாரும் அங்கேருந்து ஓடி வந்து என்ன பண்றா? உன்னை வந்து தொழறா. உன்னடி பணியுமா போலே உன்னை வந்து தொழுகின்றனர், உன் திருவடியையே நாடி வந்திருக்கின்றனர். எதிரிகள் உன் பராக்கிரமத்தைக்கு தோற்று உன்னடியிலே வந்து விழுமா போலே நாங்களும் உன் குணத்திற்கு தோற்று உன் சரணாரவிந்தத்தில் விழுகின்றோம். அனன்ய பிரயோஜனமான மங்களாசாசனமே ஸ்வரூப ரூபம் என தேறி உன் குணங்களை புகழ்ந்து வந்தோம்.
வேறு பிரயோஜனமின்மையே அனன்ய பிரயோஜனம். என்ன வேறு பிரயோஜனம் என்றால், பகவானை தவிர்த்து, பகவானை விடுத்து வேறு எந்த ஒரு ஒன்றிற்கும், இந்த லௌகீக விஷயங்களுக்கும் இந்த ஐஸ்வர்யத்துக்கும் போக வாழ்க்கைக்கும் ஆசைப்படாமல் பகவானுடைய கைங்கரியத்தையே நினைத்து பகவானையே பாடி அவனுடைய திருவடியே வந்து அடைய வேண்டும் என்கின்ற நினைவு அனன்ய பிரயோஜனம். அந்த அனன்ய பிரயோஜனத்தால் கிடைக்கப் பெறுவது சரணாகதி, சேஷத்துவம். சரணாகதி கிட்டி நாங்கள் உன்னிடத்தில் வந்து உன்னுடைய அனுபவத்தில் இருக்க வேண்டுமாய் இங்கே ஓடி வந்திருக்கின்றோம். எதற்காக? உன்னிடத்திலேயே தோற்று போய் வந்திருக்கின்றோம். உன் குணங்களை புகழ்ந்து இங்கே வந்து உனக்கு மங்களாசாசனம் பண்ண வந்திருக்கின்றோம் என்னும்படியாக இந்த பாசுரம் அமைந்திருக்கிறது. அடுத்து திருமாலிருஞ்சோலைக்கு மங்களாசாசனம் செய்கிறார். ஆழ்வாரெம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். முதலியாண்டான் திருவடிகளே சரணம்.